தெரு புழுதியில் புரண்டு புரண்டு எழுந்து அல், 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 அல் என்று கத்தியது ஒரு கழுதை. சிறிது தொலைவில் புற்களிலிருந்து வெட்டுக்கிளிகள் என்று ஒலித்தன. அந்த ஒலியை கேட்ட கழுதை வெட்டுக்கிளியின் அருகில் சென்று, உன் குரல் மிகவும் இனிமையாக இருக்கிறதே, உனக்கு இந்த குரல் எப்படி உண்டாயிற்று? உன்னை போல் இனிமையான குரல் உண்டாக எனக்கு ஒரு வழி சொல்லு என்று கேட்டது கழுதை. வெட்டுக்கிளிக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. என்னை போல் அருமையான குரல் உனக்கு அமைய வேண்டுமென்றால் நான் அருந்துவதைப் போல் பனித்துளிகளையே அருந்த வேண்டும், வேறு எந்த உணவையும் தின்னக்கூடாது என்று சொன்னது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி சொன்னதை அப்படியே நம்பியது கழுதை. எப்படியாவது இனிமையான குரலை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டது. வழக்கமான உணவுகளை உண்ணாமல் புற்கள் மேல் தேங்கியிருக்கும் பனித்துளிகளை மட்டும் தேடி தேடி அருந்த தொடங்கியது. சரியாக சாப்பிடாத கழுதையின் உடல் காற்றில்லாத காகிதம் போல் மெலிந்து போனது. நாட்கள் இப்படியே செல்ல ஒரு கட்டத்தில் கழுதையால் எழுந்திருக்கவே முடியவில்லை. மொத்த பலத்தையும் அது இழந்துவிட்டது. ஆனாலும் இனிய குரல் மீது கொண்ட ஆசையை மட்டும் கழுதை மறக்கவே இல்லை. சில நாட்களில் அந்த மடக்கழுதை பட்டினியினால் வயிறை காய போட்டு செத்தும் போய்விட்டது. அதை கண்ட வெட்டுக்கிளி என்று கத்திக்கொண்டு சென்றது. பிறரை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. அதே சமயம் நம்மிடம் இருப்பதை குறையாக எண்ணாமல் அதை நமது அடையாளமாக எண்ணி போற்ற வேண்டும். அப்பொழுதுதான் சந்தோஷமாக வாழ முடியும். இல்லை என்றால் தன்னைத்தானே தாழ்மையாக எண்ணி அந்த கழுதையைப் போல சாகத்தான் வேண்டும் என்ற உன்னத கருத்தை இந்த கதை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. நன்றி.